குருகடாட்சம் பரிபூர்ணம். அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காக உயர் நல்நோக்கத்துடன் சிவயோகி மூலிகை மருத்துவமனை நம் விருதுநகர் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து நோயற்ற வாழ்வின்றி வாழுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சிவயோகி மூலிகை மருத்துவமனை ஆயுர்வேத சிகிச்சையகம், Sivayogi herbal hospital ayurvedic clinic. எங்களிடம் அனைத்து விதமான நாள்பட்ட வியாதிகளுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், முதுகு தண்டுவட பிரச்சனை, வயிறு சம்பந்தமான அனைத்து வகை பிரச்சனைகள், பக்கவாதம், தலை சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, கல்லடைப்பு, பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, வெள்ளைப்படுதல், சூதக வாய்வு, இருதய சம்பந்தமான நோய்கள், மூலம் போன்ற நோய்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கப்படும். இடம் சிவயோகி மூலிகை மருத்துவமனை, புதிய பேருந்து நிலையம், முதல் மாடி, Virudhunagar six two six double zero one. Phone zero four five six two two nine four double zero eight. Cell nine four triple eight seven one double zero eight.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே, உன்றல் ஊசிமுனை கடந்தேன் தாண்டவ கோனே. சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே, சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே. ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே, ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே. என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே, சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே. நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே, நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே.
மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை. இருப்பாற்றுப் படையென்றேனல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர் பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே. இருப்பாற்றுப் படையென்றேனல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர் பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே.
குரு கடாட்சம் பரிபூர்ணம். அருளே வடிவாகிய பிரபஞ்சத்தின் சக்தி சுரூபமாகிய விளங்கக்கூடிய சிவத்தின் கருணையாலே நம்முடைய ஓம் ஸ்ரீ சிவகுருமட ஆலயத்திலே சூரிய குருவஞ்சி பாடல் ஆசிரியர் சூரிய கவிராயர் அவர்களுடைய முன்னிலையிலே இன்றைய அமாவாசை திருநாள் பூஜை நடைபெற்றது. இது சமயம் பொருட்டு ஞானாற்றுப்படையின் ஞான நூலாக விளங்கக்கூடிய ஞான சக்தி நூல், இத்தகைய நூலை அனைவரும் சிந்தையின் கருத்தாலும் அறிந்து ஞான வழியின் பாதையில் சென்று அனைவரும் பிரபஞ்ச ஆற்றலை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகையால் தானத்தில் சிறந்த தானமாகிய ஞான தானத்தை வழங்க வந்திருக்கும் சூரிய கவிராயர் அவர்களுக்கு நம் சிவகுருமட ஆலயத்தின் ஆசையை உரித்தாக்குகின்றோம். வாழ்க வளமுடன். குரு கடாட்சம் பரிபூர்ணம்.
அருள் மணம் கமழும் ஞானத் தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். UOM DEEKSHA யூடியூப் சேனலிலே இருபதாவது முறை ஞானாற்றுப்படை முற்றோதுதல் என்ற ஞான பிரம்மாண்டமான ஓங்குதலுக்கான ஞான திருநூலை தொடர்ந்து கண்காணித்து வரும் ஞான தேடல் உடைய அன்பர்களுக்கு ஓர் திவ்யமான திருட்சேத்திரத்திலிருந்து ஞானாற்றுப்படையை உங்கள் செவிகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வருடம் ஜீவ சமாதி அடைந்து ஞான பிரம்மாண்டமான பேருண்மையை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய மகான் மகா ஆத்மா மகாவதார் பாபாஜியினுடைய வழிவந்து நயன தீட்சை பெற்ற ஞான சத்குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ ரமணகிரி சுவாமிகளுடைய ஜீவ சமாதி தலத்திலிருந்து மெய் அடியார்கள் புடைசூழ இந்த ஞானாற்றுப்படையை இந்த மகா பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். ஞானாற்றுப்படை அறிமுக பகுதி இருபதாவது முறை முற்றோதுதல். ஒளிமைய பீடம் தேடி ஓங்குதல் ஞானம் தேடி, ஒளிமைய பீடம் தேடி ஓங்குதல் ஞானம் தேடி, வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு வித்ததன் விலாசம் தேடி, களிப்புற்று உயிரை தீண்டும் கர்மங்களற்ற கர்ம துளி தேடித் துறையை தேடி, திரும்பினோர்க்குதவும் நூலே. துளித்தேடித் துறையை தேடி திரும்பினோர்க்குதவும் நூலே. ஞானாற்றுப்படையின் நோக்கம் ஞான பிரம்மாண்டம் என்னும் வானாதி பூதம் ஐந்தின் விரிவண்டையேக இருப்பின் ஞானாற்றுப்படையின் நோக்கம் ஞான பிரம்மாண்டம் என்னும் வானாதி பூதம் ஐந்தின் விரிவண்டையேக இருப்பின் ஞானாதி வியாபகம் அந்த ஞாபகம் ஏற்றுவித்து தானான இயக்க ஒழுங்கின் தன்மையை உணர்த்தல் தானே. இதுவரை கற்றதெல்லாம் இருப்பெனும் பிரம்மாண்டத்தை எதுவரை உனக்குணர்த்தி இது மட்டும் என்றே சொல்லி அது மட்டும் அதுதான் என்ற ஆணிவேர் அறுக்கும் நூலை மெதுவாக வாசிக்கும் முன் மேலாண்மை பதத்தை வணங்கே. அது மட்டும் அதுதான் என்ற ஆணிவேர் அறுக்கும் நூலை மெதுவாக வாசிக்கும் முன் மேலாண்மை பதத்தை வணங்கே. எதை எதையோ வணக்கம் என்று இருமாப்பில் உழலும் மகனே, எதை எதையோ வணக்கம் என்று இருமாப்பில் உழலும் மகனே, இதை மட்டும் கொஞ்சம் கேளாய். இருப்பினை வணக்கம் செய்தால் புதை மண்ணில் ஒடுங்கிச் சாகும் புழுதிக்கோர் புதையல் காட்டும் விதை வணக்கம் சொல்வேன் அந்த வித்திலா வித்தின் சிறப்பே. மும்மலச்சேற்றில் மூழ்கி முழுமலம் தனையே இரையாய், மும்மலச்சேற்றில் மூழ்கி முழுமலம் தனையே இரையாய், அம்பலம் அறியாதுழலும் ஆற்றிற்கோர் கடலை காட்டும் செம்பணி செழுமை பணிதான் சீர் ஆற்றுப்படையின் நெறியாய் அம்மையம் ஆக்கும் அந்த அதிர்வுதான் நூலின் பயனே. செம்பணி செழுமை பணிதான் சீர் ஆற்றுப்படையின் நெறியாய் அம்மையம் ஆக்கும் அந்த அதிர்வுதான் நூலின் பயனே. ஞானக்காப்பு. நுணுக்கத்தின் படியில் ஏற்றும் நூல் ஆற்றுப் படைக்கோர் காப்பாய் வணக்கத்திற்குகந்த வைப்பின் வல்லபத்திரத்தின் ஆற்றல் இணக்கமாய் இறங்கி எல்லா எழுத்திலும் பொருளாய் ஓங்க மணக்கின்ற வணக்கம் ஏற்பாய் மகாஸ்ரீ இருப்பெண் காப்பே. மணக்கின்ற வணக்கம் ஏற்பாய் மகாஸ்ரீ இருப்பெண் காப்பே. கணக்கன்பட்டி ஐயாவினுடைய ஞான பெருவெளி திடலில் ஆரம்பித்த இந்த ஞானாற்றுப்படை முற்றோதுதல் அந்த பரம்பரை வழிவந்த போகர் பெருமானின் நவபாஷாணத்தால் அந்த ஞான பிரம்மாண்டம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவனும் நோயற்ற பெருவாழ்வு வாழ கருணை நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட அந்த போகர் பெருமானின் திருச்சன்னிதானத்தில் ஞானாற்றுப்படை சமர்ப்பணம் செய்யப்பட்டு இந்த இடத்திலே இன்றைய தினம் ரமணகிரி சுவாமிகளுடைய சன்னிதானத்திலே ஞானாற்றுப்படையினுடைய இருபதாவது முற்றோதுதல், அதாவது டுவெண்ட்டி ஜி என்ற இந்த ஞான பிரம்மாண்டம் மகா விஸ்வரூபத்தோடு ஏக இறைவனை அந்த இருப்பை ஒவ்வொரு உயிர் துளிகளும் பிறப்பெடுத்த ஒவ்வொரு உயிர் துளிகளும் அடைய வேண்டும் என்ற கருணை நோக்கத்தோடு இந்த அற்புதமான ஜீவ சமாதி பிரம்மாண்ட திருத்தலத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு அரங்கேற்றம் செய்திருக்கின்றது. இந்த ஞான தெய்வீக அமிர்த பிரசாதத்தை எல்லோரும் பருகுங்கள், எல்லோரும் இன்புற்றிருப்போம். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.